எல்லோருக்கும் வணக்கம். யாரால் அனைத்தும் நடக்கிறது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஜனக மகாராஜா ஆட்சியில் அந்தணர் ஒருவர் தவறு செய்துவிட்டார். அந்த அந்தணரை தண்டிக்க தீர்மானித்தார் ஜனகர். நீங்கள் உடனே ராஜ்யத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதை கேட்ட அந்தணர், மன்னா, உங்கள் நாட்டின் எல்லை எதுவரை என்று எனக்கு தெரியாது. எது என்று சொன்னால் அதை தாண்டி சென்று விடுவேன் என்று கூறினார். ஜனகர் மனதிற்குள் நினைத்து கொண்டார், இந்த மிதிலாபுரி முழுவதும் என் அதிகாரத்திற்கு உட்பட்டதுதான். பிறகு ஏன் அந்தணர் இப்படி கேட்கிறார் என்று மனதிற்குள் சிந்திக்க ஆரம்பித்தார். என் அதிகாரம் இந்த அரண்மனைக்குள் மட்டும்தானே. அந்தணர் என் எல்லையை தாண்டி விட்டால் வேறு எங்காவது போய் பிழைத்து கொள்வார். அதன் பின் அவர் மீது அதிகாரம் செலுத்த முடியாதே என்று சிந்தித்தார். மேலும் தன்னுடைய யோசனையை படரவிட்டார். இந்த அரண்மனைக்குள் என் அதிகாரம் செல்லும் என்று நினைத்தது கூட தவறுதான். காரணம் என்னவென்றால், இந்த அரண்மனைக்குள் நான் அமர்ந்து கொண்டு ஜனகராகிய நான் கட்டளையிடுகிறேன். ஏ உடம்பே, நீ இப்படியே இளமையாக இரு என்று கட்டளையிட்டால் என் உடம்பு என் உத்தரவுக்கு கட்டுப்படுமா? என் உடம்பின் மீது கூட எனக்கு அதிகாரம் கிடையாது. அப்படி இருக்க இன்னொருவரை வெளியேற சொல்ல எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கருதினார். மொத்தத்தில் இந்த உலகில் வாழும் எந்த மனிதனுக்கும் தனக்குத்தானே அதிகாரம் செய்து கொள்ளக்கூட அதிகாரம் இல்லை என்பதை புரிந்து கொண்டார். எல்லாம் கடவுளின் அதிகாரத்திற்கு உட்பட்டது என்பதை அவர் சூட்சமமாக புரிந்து கொண்டார். உடனே அந்தணரிடம் சொன்னார், என் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு இந்த உலகில் ஏதும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆகையால் நீங்கள் விருப்பம் போல எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்று தண்டனையை ரத்து செய்துவிட்டார். அந்தணர் மன்னரிடம், என்ன இது, இவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தும் உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்கிறீர்களே என்று வியப்புடன் கேட்டார். அப்போது ஜனகர் மனதில் தோன்றிய அனைத்தையும் அந்தணரிடம் சொன்னார். அப்போது அந்த அந்தணர் தர்ம தேவதையாக உருமாறி காட்சியளித்தார். ஜனகரே, உங்களை சோதிக்கவே அந்தணராக வந்தேன். தவறிழைத்தது போல நாடகம் ஆடினேன். நாட்டின் எல்லை எது என்று ஒரே கேள்வி கேட்டவுடன் அது உலக வாழ்வின் யதார்த்தத்தை உங்களுக்கு புரிய வைத்துவிட்டது. உங்கள் போல் உத்தமரை உலகில் நான் கண்டதில்லை என்று வாழ்த்தி புறப்பட்டார். தவறு செய்தவர்களை தண்டிக்கக்கூடாது என்று இந்த கதை மூலம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது.
அதிகாரத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, சாதாரண மனிதன் கூட தன்னால் தான் உலகம் நடக்கிறது என்று எண்ணக்கூடாது. கடவுளின் கட்டளைப்படியே அனைத்தும் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் மனதில் ஆணவமே இருக்காது. அதனால் இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நமக்கு அதிகாரம் எதுவுமே கிடையாது. நாம் கடவுளின் பூமியில் பிறந்திருக்கிறோம். கடவுளுக்கு மட்டுமே எல்லா அதிகாரமும் நம் மீது இருக்கிறது. பகவானால் தான் அனைத்தும் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அவரை தினந்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நம் வாழ்வில் சுபிக்ஷமும் நம் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்சமும் கிடைக்கும். அப்படி நமக்கு மோட்சம் கிடைத்துவிட்டால் இந்த வாழ்வில் பிறந்து நாம் கஷ்டப்பட தேவையில்லை.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।